அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சு உமா மகேஸ்வரி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, we Poosaripatti, Vaiyampatti ஒன்றியம், திருச்சி மாவட்டம். கல்வி கண் திறந்த காமராசர் அறக்கட்டளை சார்பாக மாணவர்களுக்கு நடத்தப்படும் ஔவையார் ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் போட்டியில் எனது மாணவர்கள் கலந்து கொள்வதற்கு வழிகாட்டியாக செயல்படுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தற்போது ரிபுதாமன் என்ற மாணவரின் ஒப்புவித்தலை கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரிபுதாமன். நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, we Poosaripatti, Vaiyampatti ஒன்றிய, திருச்சி மாவட்டம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஔவையாரின் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆர்வது சினம், இயல்வது கரவே, ஈல்வது விளக்கே, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகழ், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமின்றி உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கு, கண்ணொன்று சொல்லை, கப்போல் வளை, சனி நீடாது, யம்பட உரை, இடம்பட வீடு எடையில், இணக்கம் அரிது இணங்கு, தந்தை தாய் பெண் நன்றி மறவேல், பருவத்தை பயிர் செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அலாதான செயல், அறவரும் ஆட்டையில், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசு, அழகு ஆனாத செயல், இளமையில் கல், அறனே மறவேல், ஆனந்தல் அனந்தல் செயல், கடிவது மற, காப்பது விரதம், கீழ்மைப்பட வாழ், கீழ்மை கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடி பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல். நன்றி.